இளையராஜா மாதிரி ஒரு கேரக்டர் இனிமேல் பிறக்கவும் முடியாது.
ம்.
இந்த மாதிரி மியூசிக்கில் ஒரு பெரிய உச்சி தொடையும் முடியாது.
ம்.
அது இளையராஜா தான். என் பையனை ட்ரை பண்ணால் நான் வந்து யார் இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர் யார் மாதிரியும் கொண்டு வந்துடலாம். ஒரு இளையராஜா மாதிரி என் பையனை நான் கொண்டு வரவே முடியாது.
சார், நீங்கள் நிறைய பாடல்கள் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே ஒரிஜினல் டியூனாகவே இருக்குது. இப்போ இருக்கிற நிறைய கம்போசர்ஸ் வந்து இன்ஸ்பயர் பண்ணுறாங்க ஃபாரின் சாங்ஸ்லாம். நீங்கள் ஏன் அந்த மாதிரி ட்ரை பண்ண மாட்டீங்க?
இன்ஸ்பயர் பண்ணல சார், காப்பி பண்ணுறாங்க.
காப்
அது தெளிவாக சொல்லுங்க.
இல்லை, கொஞ்சம் மரியாதையாக நான் சொன்னேன், அது சொன்னால் நல்லா இருக்காதுன்றது.
இன்ஸ்பயர் பண்ணுறதுங்கிறது, இன்ஸ்பயருங்கிறது எப்படின்னாக்கா ஒரு நாலு நோட்டு டச் ஆகலாம் எல்லா மியூசிக் டைரக்டருக்குமே.
ம்.
நீங்கள் டோட்டலாக டியூனே எடுத்து தானே பண்ணுறாங்க. அப்படியே ஒரு டியூன் எடுத்து அதுக்கு காப்பின்னு சொல்லுங்கள்.
அதுதான் அவங்க மரியாதைக்காக கொஞ்சம் சொன்னேன்.
காப்பி தான் நிறையா காப்பி அடிக்கிறாங்க.
சரி, காப்பி காப்பியே அடிக்கிறாங்க.
ஏன் நீங்கள் அடிக்க மாட்டேங்கிறீங்க?
நீங்க ஏன் அந்த மாதிரி அடிக்க மாட்டீங்க? அடிச்சா நீங்களும் இப்போ வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா ஒரு ரெண்டு நாள் அதை பத்தி பேசுறாங்க.
இல்லை ம்
நிறைய பாட்டு ரிலீஸ் ஆகுது, பெரிய பெரிய ஹீரோஸ் படமே, இந்த பாட்டு இதுல தம்பா காப்பி அடிச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டே பாட்டு ரிலீஸ் ஆனதும் போட்டுறாங்க.
ம் ம்
ஒரு ரெண்டு நாள் அதை கேட்டுட்டு அதை தூக்கி போட்டு பாட்டு நம்ம வைப் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. நீங்க அந்த மாதிரி இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஃபாரின் சாங்ஸ்லாம் கலந்து விட்டு அடிச்சு நீங்களும் இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வரலாம்ல, ஏன் வர மாட்டீங்க?
அதான் நீங்கள் அடித்து வியாபாரம் பண்ணி சம்பாதிக்க வேண்டியதானே சார் அப்படின்னு கேட்குறீங்க சுருக்கமாக, அவ்வளோதானே.
சம்பாரிங்க, ஏன் நீங்க வந்து இப்படி இருக்கீங்க? ஆமா, அதுதான் அதுதான் அதான் கேட்க வரேன்.
அது பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். ஓனாக கம்போஸ் பண்ணுறவங்களுக்கு இது பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா சார்? பண்ணா பண்ணுறதா பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் வந்து அதே மாதிரி ஒரு புதுசு கம்போஸ் பண்ணோம்னா நல்லா இருக்கும்ல உங்களுக்கு.
ஏன்னா அப்படி புதுசு கம்பவுண்ட் பண்றீங்க நீங்க, ஆனா அதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்களே.
இப்போ ஆ இல்லை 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 அப்படி ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு அதுக்கு நீங்கள் இப்போ ஒரு இல்லை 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 ஒரு இப்போ ஒரு வெஸ்டர்ன்ஸ் ஆல்பம் காட்டுறீங்களே, அதுக்கு இணையாகவே ஒன்று கம்போஸ் பண்ணுறோன்னா அப்போ அதை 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 பீட் பண்ணுற மாதிரி இது கூட வச்சு எடுத்துக்கலாமே.
இல்ல எடு டைரக்டர்ஸ் எடுத்துக்க மாட்டாங்கல்ல. ம்.
டேரக்டர் அந்த மாதிரி அமையலை, டேரக்டர் அந்த மாதிரி கிடைக்கல. கண்டிப்பாக இப்போ அந்த பண்ணியிருக்க அந்த படம், இப்போ நான் பண்ணியிருக்க படம்லாம் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏதோ பசங்களுக்கு கொளுத்தி போகிறதா. நானும் இப்போ எவன்னா எனக்கு இப்போ நான் ஐம்பது வயசை கடந்த ஐம்பது வயசு வந்தால் கூட எனக்கு நான் அந்த இருபது வயசுக்குள்ளேயே தான் இருக்கேன்.
ம்.
நான் பசங்களாக எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் கம்போஸ் பண்ணுறது பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நிறைய சாங் பண்ணிருக்கேன், பயங்கர ஹிட் ஆகும்னு வச்சுங்களேன். அப்படி வைப்பை கிட்டணும் ஒன்று பண்ணுற மாதிரி கம்போஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு எப்படி நீங்க அப்டேட் ஆயிருக்கீங்க? ஏன்னா
நான் ஃபுல்லாக வந்து இன்னைக்கு யார் என்ன வச்சுங்க, இப்போ ரகுமான் சார் என்ன சிஸ்டம் வச்சுருக்காரோ, இல்லை இப்போ இப்போ அனிருத் என்ன வச்சுருக்காப்ல, எல்லாமே அதே தான் நானும் வச்சுருக்கேன். சிஸ்டம்லலாம் ஒன்றுமே கிடையாது. மார்க்கெட் உண்டு பண்ணுறோம்ல அதில் தான் இருக்குது. இப்போ எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு தெரிஞ்ச முகம். இப்போ இப்போ விஜய் என்ன என் கூட இருக்காருன்னு வச்சுங்க, இப்போ நான் தான் நம்பர் ஒன் இருப்பேன்.
ம். ம்.
யாரோ ஒரு ஆர்டிஸ்ட் என் பேக்கில் இருக்கணும், இருந்தால் நான் நம்பர் ஒன்னாக இருப்பேன், அவ்வளோதான். ஆர்டிஸ்ட் தான் வேணுமோ ஒழிஞ்சு இது வந்து தனியாக நான் இப்போ ஆல்பம் பண்ணி ஹிட் ஆகிடலாம், ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
ஏதாவது ஒன்று கொளுத்தி போட்டோம்னா ஹிட் ஆகிடும். எனக்கு அதில் தான் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்போலேருந்து அது மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நீங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்ல. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து
நிறையா பேர் கேட்டாங்க. இப்போவே எனக்கு வந்து நிறைய இப்போவே ஒரு அஞ்சாறு ஆல்பம் பேசுனாங்க. நான் ஆல்பமே எனக்கு படம் ஒரு பத்து படம் தெளிவாக பண்ணுறேன்னா போதும், அவ்வளோதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து ஆல்பமா நீங்க ஒரு ரெண்டு பாட்டை ஹிட் கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை மேபி அது ரீச். இப்போ சாம்பிளுக்கு சொல்லணும்னா திப்புடைய பையன் வந்து சாயா பயங்கர் வந்து மூணே மூணு ஆல்பம் தான் பண்ணாப்புல.
ம் ஆல்பம் பண்ணி ஹிட்டு கொடுக்கலாங்க.
ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறம் படமே ரிலீஸ் ஆகல, நிறைய படங்கள் புக் ஆகுது.
சரி பண்ண பண்ணட்டும், பண்ணி சினிமா வரட்டும்.
அந்த மாதிரி நீங்க என்ன ஓகே.
சினிமாவுக்கு வேற தேவைப்படுது.
இப்ப அட்லி படம் பெரிய படம்.
சினிமாவுக்கு நீங்கள் யார் படம் வேணாலும் பண்ணுங்க சார்.
அந்த படத்த ஓகே.
நீங்கள் ஆல்பம் ஹிட் கொடுத்து போய் பண்ணுங்க.
ம்.
நீங்கள் சினிமாவுக்கு ஃபிட் ஆக்குறீங்களான்னு பாருங்க. சினிமா வேற. சினிமாவோட நீங்கள் நான் ஆல்பம் ஒன்று கொடுத்துட்டா வந்து சினிமாவில் ஹிட் ஆகிடும்னு நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சினிமாங்கிறத இது அந்த பிளேஸ்மெண்ட்டே வேற.
ஏன்னா இப்போ ஆறு, ஏழு படம் வந்து ப அ வச்சிருக்காப்ல.
பண்ணட்டும், நிறையா பண்ணட்டும். இப்போ நிறையா பண்ணட்டும், யார் வேணாலும் பண்ணட்டும். திப்பு என் ஃப்ரெண்டு தான், அவர் ஃப்ரெண்டு பையன் பண்ணுறது எனக்கு சந்தோஷம் தான்.
ஆமா. நெறைய பாடல்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, இல்ல. நான் கம்பேர் பண்ணல. லைக் நான் உங்க ம்.
இப்போ என் பசங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம், ம்.
சினிமாவில் யார் என்ன வேணாலும் நடக்கலாம். எனக்கு இனிமேல் நான் ஓரளவு என்கிட்ட இருந்ததெல்லாம் பண்ணியிருக்கேன், நிறையா பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
இப்போ சில டியூன்லாம் வச்சுருக்கேன். இதை இப்போ பண்ணனா திருப்பி இப்போ இருபது வருஷம் கழிச்சு என் சாங் கேட்குறீங்கள, இதே மாதிரி இப்போ பண்ணுற சாங்கையும் கேட்பீங்க. அது எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது.
ம், ம்.
ஏன்னா இது புதுசு.
ஓகே. ம்.
பரணின்னா நான் தனியாக தானே இருக்கேன், என் முகம் தனி தானே.
ஆமா. கரெக்ட்.
அப்போ என்கிட்ட ஏதோ ஒரு புதுசாக வரணும்ல. நான் மைக்கேல் ஜாக்சனை உருவி அடித்தேன்னா அது மைக்கேல் ஜாக்சன் தானே இருக்காரு. நான் வியாபாரம் பண்ணிட்டு போயிடலாம் சார்.
ம்.
வியாபாரம் பண்ணுறது இங்கே முக்கியமே கிடையாது.
ம், ம், ம்.
நீங்கள் பிறந்ததுக்கு உங்கள்கிட்டேருந்து ஏதோ வரணும், அது வரட்டும்.
ம், ம்.
கடவுள் உங்களுக்கு ஒரு டேலண்ட் கொடுத்துருக்குல்ல, அதை நீங்கள் வெளிப்படுத்துங்க.
ம்.
நீங்கள் ஏன் இன்னொருத்தரை போய் காப்பி அடிச்சே தான் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அப்படிதான் இப்ப நெறைய பேர் ஜெயிக்கிறாங்க.
அப்படின்னு கிடையாது.
வியாபாரம் பண்ணிட்டு போறாங்க இன்னைக்கு.
வியாபாரம் பண்ணிட்டு போகிறாங்க. வியாபாரம் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை சார்.
ம்.
வியாபாரங்கிறது நான் எனக்கும் வியாபாரம் பண்ண தெரியும்.
ம்.
ஒன்றும் இது ஒன்றும் கிடையாது. வாய்க்கு வந்தபடி இன்றைக்கி பாடணும்னா அதை தான் ட்ரெண்டுன்னு சொல்கிறோம்.
ம்.
ட்ரெண்டு அப்படியெல்லாம் கிடையாது சார். இப்போ நான் பார்த்துட்டு போனால் அன்றைக்கி போட்டது இன்றைக்கி போட்டிருந்தா கூட ஹிட்டு தானே ஆயிருக்கும். அது ஒன்று இப்போ காதல் பண்ணாதீங்கன்னா காதல் பண்ண இன்றைக்கும் ஹிட்டு தானே ஆயிருக்கும். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வந்து அன்னைக்கு வந்து லைவ் வச்சு அடித்தோம், இன்றைக்கி ஃபுல்லாக வந்து விஎஸ்டி டோனை வச்சு அடிக்கிறோம். அவ்வளோதான். ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் எனக்கு தெரியல. இப்போ வந்து இப்போ யாராக இருக்கட்டும், இப்போ இருக்க மியூசிக் டைரக்டர் யாராக இருக்கட்டும், சினிமாவுக்கு ஒன்று தேவைப்படுது.
ம். ம்.
அது அவங்க பண்ணலன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், இப்போ நான்லாம் கஷ்டப்பட்டு அலைஞ்சி வந்து பட வாய்ப்பு பெற்று மியூசிக் டேரக்டராக ஜெயிச்சிருக்கேன். என்ன மாதிரி அலைஞ்சி ஒருத்தன் இன்னைக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு இல்லை. ஒரு ஆல்பம் பண்ணால் ஜெயிச்சிடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது கரெக்டான இடமா எனக்கு தெரியல.
ம்.
ஜெயிச்சா சந்தோஷம், அவ்வளோதான்.
ம், ம், ம்.
நானும் சந்தோஷப்படுறேன், நீங்களும் சந்தோஷப்படுறேன், நானும் சந்தோஷப்படுறேன்.
சரி, இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏத்த மாரி என்ன மாரியான சாங்லாம் நீங்க கம்போஸ் பண்றீங்க?
இப்போ நிறைய கம்போஸ் பண்ணியிருக்கேன். அதான் நிறைய டியூன் பாடி காட்டிருக்கேன். இப்போ வந்து ஒன்று பண்ணியிருக்கேன்.
ம்.
வராம போகாம நிற்காம பார்க்காம காதல் தான் வராதடி, இல்லாத தந்தான தானான தானானடி அப்படி பண்ணியிருக்கேன். சாங்கு செம்ம சூப்பராக இருக்கும்.
ம்.
யூத்துங்களுக்கு அப்படி பிடிக்கும்னு வச்சுங்களேன்.
ம்.
இதை வந்து நீங்கள் எங்கேயுமே கேட்க முடியாது. இது பரணிக்கிட்டேருந்து வந்தது. அது மாதிரி ஒவ்வொரு டியூன் நான் பண்ணுறேன்னா, எப்பா முடியலடா சாமி, அட இவனையெல்லாம் எதுக்கு இங்கே வச்சிருக்குது பூமி அப்படின்னு ஒரு சாங் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம், ம். ம்.
செம்மையாக இருக்கும் ஒரு லேடிஸ் பாடினா.
ம். ம்.
ஏன்னா அந்த அந்த லவ்வை சொல்கிறேன், இவனையெல்லாம் எப்படி தான் காதலிச்சுன்னு எனக்கு தெரியல, இவங்க கூட குப்பை கொட்ட எனக்கு முடியலை அப்படின்னு எழுதியிருக்கேன்.
ம்.
நான் இப்போ கன்ஃபார்ம்டாக பிடிக்கும் ஒரு லேடிஸ் பாடக்குள்ள.
ம். இப்போ சினிமா மியூசிக்ல வந்து இந்த ரீல்ஸ்ல, ஷார்ட்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆகுற மாதிரி அந்த ஹூக் ஸ்டெப்புக்குனே ஒரு மொமெண்ட்லாம் வச்சு அதை ட்ரெண்ட் பண்ணுறாங்க.
ஆ
மியூசிக் லேபிளுமே வந்து அந்த ஒரு போர்ஷனை மட்டுமே எடுத்து இன்ஃப்ளூயன்சஸ்க்குலாம் கொடுத்து நீங்கள் இந்த பாட்டுக்கு நீங்கள் வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பே பண்ணி அந்த மாதிரிலாம் கொலாபரேஷன்லாம் பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் அந்த மாதிரி அப்டேட் ஆகுறீங்களா? அந்த மாதிரி ஹூக் ஸ்டெப்புக்கான விஷயங்கள் ஒரு தேர்ட்டி செகண்ட்குள்ளார ஒரு விஷயத்த
நான் பண்ணுறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அதெல்லாம் பண்ணட்டும்.
ம் ம்
உங்களுக்கு காசு கொடுத்து உங்களை பாப்புலர் பண்ணணுங்கிறது தேவையே இல்லை.
ம் ம்
இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ வியூஸே நிறையா பாட்டுக்கு வந்து கோடிக்கணக்கில் வருதுன்னா பணம் கட்டி தான் பண்ணுறாங்க.
ம்
எனக்கு அது தெரியும் தெரியும் வாங்குறாங்க, அவார்டு வாங்குறாங்க, அவார்டு கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ எல்லாம் இருக்கிறவங்க வந்து ஒரு நம்பர்.
ம் ஆமாம், வாங்குறாங்க, ஆ
இப்போ நானே என் சாங் போட்டு ஒரு படம் இறக்குனேன், நீங்கள் எவ்வளவு கொடுத்தீங்கன்னா இவ்வளோ வியூ சேர்த்து வரோம் உங்களுக்கு அப்படின்னாங்க.
ம்
ஒரு கம்பெனி, நான் பேரை கூட சொல்லலை.
ம் ம்
ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் ஹிட் ஆகி அது வெளியில் ஹிட் ஆகணும். ஹிட் ஆனதாங்க ஒரு பாட்டை ஹிட்டுன்னு சொல்ல முடியும். நீங்களா இப்போ இப்போ ரிலீஸ் ஆகிற படத்துக்கெல்லாம் ஒரு மூணு நாளில் இது வச்சிருவாங்க சக்ஸஸ் மீட்னு.
கண்டிப்பா. ம்
என்னன்னே எனக்கு தெரியல அந்த க இது எதுக்கு சக்ஸஸ்ஸு? சக்ஸஸ் ஆகி என்ன சம்பாரிச்சிட்டீங்க?
ம்
ஒரு படம் எடுத்தால் அந்த ப்ரொடியூசருக்கு காசு வரணும்.
ம்
பாவம் காசு போடுறாங்க, அவங்களுக்கு காசு அவங்களா சக்ஸஸ் மீட் வச்சுக்கிறாங்க, படம் வந்து பயங்கரமாக வசூலாகிட்டு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி சொல்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணணும், இந்த நம்ம இடி ரைடு இருக்குல்ல அவங்கள விடணும்.
<laughs>
முன்ன ஒரே ரெண்டாவது நாளே வந்து ஐநூறு கோடி வந்துட்டு சினிமாவில் ரொம்ப பயங்கரமான ஒரு பொய் அதிகமாக வந்துட்டு அது பயங்கரமாக அதை புகழ்ந்தே வந்து மக்களை இழுக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம்
அதெல்லாம் வந்து இனிமேல் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா வர்ற காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வருது, மக்களுக்கெல்லாம் தெரியுது, பசங்களுக்கு. என் பசங்களுக்கு சொல்கிறாங்களே, எப்பா ஊத்துறாங்கப்பா அப்படிம்பாங்க பசங்க. இப்போ டூ கே கிட்ஸ் தானே என் பசங்கள்லாம். அவனும் நான் கம்போஸ் பண்ணுற டியூன்லாம் அவனும் ஏன் எனக்குன்னுலாம் கேட்க மாட்டாங்க. நல்லா இருந்தால் தான் நல்லா இருக்கும்பாங்க, இல்லைன்னா எனக்கு பிடிக்கலப்பான்னு நேராக சொல்லுவாங்க என் பசங்க.
ம்
அதனால் நான் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கேன்.
ம்
அதை கரெக்டாக யூஸ் பண்ணியே டேரக்டர் இல்லை. அது பக்காவான படம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு வந்துடுவேன்.
புரியுது.
இந்த படமே ஓரளவு மார்க்கெட்டு பண்ணியிருக்கேன். இந்த படம் இதே ஓரளவு பரவாயில்லையா இருக்குது.
ஓகே, சூப்பர்.
என்னோட பாயிண்ட் ஆப்பில் பரவாயில்லையா இருக்குது.
ம்
அதே ஆடியன்ஸ் பரவாயில்லான்ட்டாங்கன்னா ஹிட்டு.
இன்னும் உங்களுடைய பெஸ்ட் இன்னும் வாங்கலைன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா?
ஆமாம், பெஸ்ட்டுன்னா உங்களுக்கு நல்ல ஸ்கிரிப்ட் கிடைக்கணும். அதாவது என்ன, இப்போ சுந்தரா டிராவல்ஸ் ஏன் ஏ டு இசட் வந்து ஆரம்பத்துலேருந்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க?
ஸ்கிரிப்ட் அந்த அளவுக்கு
அந்த மாதிரி ஒரு படம் வந்துச்சுன்னா இன்னைக்கும் இப்போ நீங்கள் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டையும் நம்ம பகுதியில் வளர்ச்சி வளைச்சிடலாம்.
ம்
நல்ல விஷயம் கொடுத்தா ஆடியன்ஸ் தெளிவாக இருக்கும். அவனுக்கு ட்ரெண்டு கிண்டெல்லாம் ஒன்றுமே தெரியாது. எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அவ்வளோதான். அவனை பொறுத்தவரை நீங்கள் ட்ரெண்டில் பண்ணிட்டீங்கன்னா அவன் சொல்ல போகிறது இல்லை. அவனுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா. இப்போ தக்கலை இப்போ இவ்வளோ ட்ரெண்டு இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ எடுத்தீங்க, ஏன் ஆடியன்ஸ் பார்க்கல?
கண்டென்ட் இல்லை உள்ளார.
கண்டென்ட் இல்லையா? ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்கணும் உங்களுக்கு தெரியலையா? என்ன சொல்லுங்க.
இல்லை, அது இப்போ ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஸ்கிரிப்டாக இல்லை, அவங்க ஹைப் கொடுத்துட்டாங்க.
அதான் ஏன் இவ்வளோ செலவு பண்ணி மணிரத்னம் பயங்கரமாக லைக் பண்ணுற ஆள்.
இல்லை. ம் ம்
மணிரத்னம் தான் எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். அவர்கிட்ட நான் வாய்ப்பே போய் கேட்டிருக்கேன். போய் கேட்கக்குள்ள அவர் வந்து நான் இப்போ ரகுமான் கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன், ஏதாவது சேஞ்ச் இருந்தால் சொல்கிறேன் அப்படின்ட்டாரு.
அவர் இப்போ வரைக்குமே சேஞ்ச் பண்ணவே இல்லையே.
இல்லை இல்லை நான் போகல. ஆனால் நல்ல மனுஷன், ஒரு ஹியூமன்.
ம் ம்
நான் போனேன், அவர் ஏந்திரிச்சுன்னு கை கொடுத்துட்டு உட்காருங்க பாருன்னு சொல்லிட்டு உட்கார்றாரு.
ம் உங்கள் பாட்டு ஏதாவது சொன்னீங்க சொன்னாரா இந்த பாட்டு பிடிச்சிருக்குன்ட்டு?
என் பாட்டெல்லாம் நான் அதெல்லாம் பேசலை. மியூசிக் டேரக்டர்னு அவர் தெரியும், நான் அவர்கிட்ட வாய்ப்பு கேட்கணும்னு தெரியும்.
ம் ம் ம்
உங்கள் படம்னா எனக்கு வருஷத்துக்கு ஒரு படம் இருந்தால் கூட ஓகே சார் அப்படின்னு நான் சிரிச்சிட்டாரு.
ம் ம் ம்
அதுக்கு மணி சார்ட்ட நான் இப்படி பேசினேன்.
அதே போல் பாலா அண்ணனை ட்ரை பண்ணேன், நிறைய பேர் கிடைக்கல.
ம்.
விஜய் சேதுபதிக்கு பென் ட்ரைவ் ஏற்றி கொடுத்தேன்.
ஓ! என்ன சொன்னாரு அவரு?
அதான் எனக்கு மியூசிக் அவ்வளோ டேஸ்ட் கிடையாது சார், நான் வேணால் கேட்குறேன் அப்படின்னா அவ்வளோ அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
யாராவது டைரக்டர் கிட்ட சொல்றேன் அப்படின்ற மாரிலாம் எதுவும் சொன்னாரா?
எதுவுமே நான் ட்ரை பண்ண எதுவும் அமையலை.
ம்.
மேபி அமையலாம், காலத்தில் அமையலாம்.
ம்.
ஆனால் ஹிட்டு கொடுக்காம விட்டே மாட்டேன். நான் இப்போ திருப்பின்னு சொன்னால் வெறியோடு இருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு அந்த வெறி இருக்குல்ல, அந்த வெறியோட டபுள் மடங்காக இருக்கேன் இப்போது.
ம், ம்.
இப்போ நீங்கள் எந்த மியூசிக் டேரக்டர் என்னோட கம்போஸ் பண்ண வச்சாலும் நான் கம்போஸ் பண்ண தயாராக இருக்கேன். என்ன ட்ரெண்டுன்னு பார்த்துருவோன்ட்டு அப்படி இருக்கேன்.
Super sir.
நான் வெறியோடு இருக்கேன். அதை வந்து நம்ம இந்த இன்டர்வியூ மூலம் சொல்லிக்கிறேன்.
சூப்பர்.
நல்ல டேரக்டருக்கு நல்ல கதையோடு வாங்க, பண்ணுவோம், ஜெயிப்போம். ஆ வக்கபுத்து படமாக பண்ணாதீங்க.
ம், ம்.
ஏன்னா படம் நிறைய காலி ஆகிடுது. ப்ரொடியூசர் நிறைய பேர் தலையில் துண்டு போட வச்சுட்டாங்க. இப்போ உள்ள டேரக்டர் நான் டேரக்டர் பண்ணேன் டேரக்ட் பண்ணுறேன்னு அவன் சொன்னேன் உங்களுக்கு இவ்வளோ படம் ரிலீஸ் ஆனிச்சு, இவ்வளோ தான் ஓடுனுச்சுன்னு.
ம், ம், ம். ம். உங்களுடைய ஃபிலிமோகிராஃபில வந்து ஒரு ஃபார்ட்டி பிளஸ் படங்கள் இருந்தாலுமே, ஒரு ஒரு அஞ்சு, ஆறு படத்துக்கு அப்புறமா வந்து கரெக்ட்டான கதைகள் உங்கள தேடி வரல. எந்த இடத்துல மிஸ் ஆகுது? அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்து ஏழுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்து அஞ்சு, ரெண்டாயிரத்து ஏழுக்கு அப்புறமா வந்து நம்ம பண படங்கள் எதுவுமே வந்து பெருசா ரெஸ்பான்ஸ் குடுக்கல. எந்த இடத்துல தப்பு வந்துச்சுன்றத ம், ம்.
இல்லை தப்பு நான் கிடையாது, நான் கரெக்டாக தான் இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் தான் இருக்கேன்.
ம், ம்.
எனக்கு வர்ற கதை, எனக்கு வர்ற டேரக்டரு அவங்க தான் நல்லா பண்ணணும்.
ம்.
அது அதுதானே எனக்கு ஒரு படம் ஒரு பெரிய ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நீங்க ஸ்கிரிப்ட் நல்லா இல்லன்னு தெரிஞ்சுமே நீங்க போய் பண்ணியிருக்கீங்களா அந்த மாரி?
அப்படி கிடையாதுங்க. சொல்லக்குள்ள சூப்பராக சொல்லுவாங்கங்க.
எடுத்துட்டு வரும்போது
எடுத்துகிட்டு வரக்குள்ள அதில் காவாசி கூட இருக்காதுங்க.
ம், ம்.
பார்த்துட்டு நமக்கு ரத்த கண்ணீர் தான் வரும். ம் அந்த மாதிரி ப்ரொடியூசர்கிட்ட நம்ம சொல்ல முடியாது, நம்ம ஓப்பனாக பேச முடியாது சினிமாவிலலாம்.
ம்.
ஏன்னா அது பணம் புழங்குற இடம், பணம் போட்டு பண்ணுறாங்க.
புரியுது. ம்.
நம்ம சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு பெரிய மைனஸ் ஆகிப்படும்.
புரியுது.
அதனால சில விஷயங்கள் பேச முடியாது. ஆனால் நல்ல டேரக்டர் வந்து நான் பத்து படம் பண்ணோன்னா கண்டிப்பாக ரெண்டு பேர் தான் நல்ல படம் பண்ண போகிறான், எட்டு பேர் சொதப்பல் படம் தான் பண்ண போகிறான். இது எழுதி வச்சேங்க. ஆனால் அந்த ரெண்டு படம் நமக்கு கிடைக்கணும். நீங்களே இப்போ ஒரு நடிகராக வர்றீங்க, ஒரு பத்து படம் நடிக்கிறீங்கன்னா ரெண்டு படம் டேரக்டர் தான் உங்களை சூப்பராக பண்ணுவான்.
ம்.
எட்டு படம் டேரக்டர் உங்களை வச்சு சொதப்ப தான் செய்வான். அது உங்களுக்கே தெரியாமல் சொதப்பும். நீங்கள் தெளிவாக இருந்தால் கூட அதுக்குள்ளே மாட்டினீங்கன்னா நீங்களும் சொதப்பல் தான்.
வெளியவும் வர முடியாது, உள்ள சொல்லவும் முடியாம மாட்டி
அதுதான் சினிமா. சினிமா வந்து டீம் ஒர்க்கு.
புரியுது.
தனியாகவே நீங்கள் இப்போ ஆல்பம் பண்ணி ஜெயிங்க சார், அதான் உங்களுக்கு டேலண்ட் இருக்கேன்னு சொல்கிறீங்க. மேபி ஆல்பம் பண்ணலான்னு என் பையன்கிட்டலாம் சொல்லிட்டு இருப்பேன், ஏதாவது நீங்கள் பண்ணுங்கடா அப்படின்னு என் பசங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஆல்பம் பண்ணி என் பையன் ஹிட் பண்ணிட்டான்னு வச்சுங்க, அவனை கூட சினிமா வாய்ப்பு வேணால் கொடுக்கட்டும்.
ம். நெறைய லேபிள்லாம் இப்போ ரெடியா இருக்காங்க சார்.
ஒன்றும் இல்லை சார், ஆல்பங்கிறதெல்லாம் ஒன்று ரெண்டு ஹிட் ஆகும் சார். நல்லா வந்து ஒரு ஒரு இது இருந்தால் ரீல் போட்டு அது போட்டு இது போட்டு இதை காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ரூட், அதுவும் ஒரு ரூட்டு தான். அது இல்லை
ஏன்னா இல்லன்னா இப்போ ஒரு டாக் ஆஃப் the டவுனா மாறுவீங்க. அதுக்காக சொல்றேன். ஏன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு பாட்டு வைரல் ஆயிடுச்சுன்னா, யாருப்பா அவரு? இவரா திருப்பி வந்துட்டாப்ல திருப்பி யூஸ் பண்ணலாம்ன்ற ஒரு மைண்ட் வரும்.
வந்தால் கூட எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு வந்து யூத் எப்பொழுதுமே செட் ஆகும்.
ம்.
இந்த ஏஜ்டு குரூப்பெல்லாம் நான் பெரும்பாலும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் விரும்பினதே கிடையாது.
ம், ம், ம்.
எனக்கு யூத்தாக ஒரு டீம் செட் ஆனிச்சுன்னா ஒரு பக்காவான படம் கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அது வர்ற யூத்து நல்ல நல்ல ஸ்கிரிப்ட் உள்ள அதுக்கு அதுக்குன்னு யூத்துனா நான் வந்து வயசானவங்க சரியாக பண்ண மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. மணி சார் இப்போ கிடைச்சா கூட நான் மணி சாருக்கு பண்ணுவேன்.
ம்.
மணி சார் மேலே எனக்கு எப்பொழுதுமே மோகம் உண்டு.
ம்.
அவர் என்ன ஹிட் கொடுக்குறாரு கொடுக்குற மணி சார் மேலே. அதே மாதிரி பழைய டேரக்டருக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நான் எப்போ வேணாலும் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பசங்க வர்றாங்கல்ல, நிறைய ஸ்கிரிப்ட் ஏதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கதையெல்லாம் சில பேர் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் அலைகிறாங்க. நிறைய பேர் என்கிட்டயே வந்து ரெண்டு மூணு பேர் கதை சொன்னாங்க, அவங்க வாய்ப்பு இல்லாமல் அலைகிறாங்க. நல்லா கதை நல்லா வச்சுருக்காங்க. பட் எப்படி மேக்கிங் உள்ளுக்கு வரும்னு தெரியாது.
கதை நல்லா சொல்கிறாங்க. இது ஒரு டீம் ஒர்க்கு சார். இப்போ உங்க கதையை நீங்கள் பக்கா பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அது மேக்கிங் ஆகி வரக்குள்ளே கேமராமேன் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும், இசையாகி வரக்குள்ளே இசை உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும், ஆர்டிஸ்ட் ஆகக்குள்ளே வந்து கேரக்டர் வரக்குள்ளே அவங்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கணும். இது எல்லாமே ஒரு டீம் ஒர்க்கு. இந்த அஞ்சு விரலும் ஒன்றா சேர்ந்தால் தான் ஒரு பஞ்சே பண்ண முடியுங்கிற மாதிரி தான் சினிமா. இதில் ஒரு விரல் இருந்தாலும் உடஞ்சி போயிடும். அது போல தான் இந்த அந்த அந்த டீம் அப்படி வந்து கரெக்டாக வந்து மோல்டிங் ஆகணும். அப்படி
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் ஏர்லி ஸ்டேஜ்ல நீங்க இளையராஜா சார் கிட்ட வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு இருந்தேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
ம்
அங்க மறக்க முடியாத நினைவுகள் அங்க?
இல்லை, எனக்கு என்ன அங்கே உள்ள விஜய் மன்னன் நிறைய பேர் வாசிக்கிறவங்க நல்லா என்னை வந்து அந்த நேரம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, நல்ல ஞானஸ்தானா இருக்கான் அப்படின்னு.
ம்.
அதனால ஜி கே வெங்கடேஷ் வந்து அங்கே இருந்தார் ராஜா சார்கிட்ட.
ஓ!
ஜி கே வெங்கடேஷ் ராஜா சாரோட அவர் அங்கே இருந்தார்.
அங்க இருந்தாரா? அவர் ஸ்டுடியோல?
நான் இருக்கக்குள்ளே அங்கே இருந்தார். நான் அங்கே போய் இருக்கக்குள்ள
நீங்க தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ரெண்டு அந்த டைம்ல தான் சார் இருந்தீங்க. எந்த டைம்ல இருந்தீங்க?
நான் வந்து ஏன் தொண்ணூற்றி ஒன்று அங்கே அங்கே இருந்தார். அப்போது அப்போ இருந்தார் அங்கே தொண்ணூற்றி ஒன்று எல்லாம் தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நான் இருக்கக்குள்ளே அவர் இருந்தார் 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 அவர் ரெக்கார்டிங்லாம் அவங்க வந்து இருப்பார்.
ம். ஜி கே வெங்கடேஷ் ராஜா சாருடைய குரு.
நல்ல ட்ரெஸ் போடுவார், ஜிப்பா ஒரு இது ஒன்று ஜிப்பா போட்டுக்குவார், ஒய் ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டுக்காரு, வந்து சந்தனம் போட்டு வச்சுக்குவார்.
ஆ.
ஆள் நல்லா கலராக நல்லா இருப்பார்.
எல்லா ரெக்கார்டிங்கும் வருவாரா?
நான் வருவார். ராஜா சார் ரெக்கார்டிங்லாம் அங்கே இருந்தார். அவருக்கு ஒரு பேமெண்ட் மாதிரி போகணும்னு நினைக்கிறேன் அந்த நேரம், எனக்கு பக்காவாக தெரியாது.
அவர் வாய்ப்பு இல்லாம இருந்தார்ல அந்த டைம்ல ராஜா சார் கொடுத்துட்டு இருந்தாரு.
ஆமாம், அங்கே இருந்தார்.
ஓகே.
இருக்கக்குள்ளே வந்து அங்கே ரெக்கார்டிங்கில் கண்டினியூவாக இருப்பார். அவர் வந்து நாங்கள் வெளியில் இருக்கக்குள்ள அவரும் இங்க இந்த பக்கம் வருவார். எங்களுக்கு அவர் தம்மடிக்க வருவார் அடிக்கடி, சிகரெட்டு பிரியர்.
ம்.
ஆ நிறையா முறை பேசியிருக்காரு.
பேசுறீங்களா அவர்கிட்ட?
என் பாட்டெல்லாம் கேட்டு அவர் சொல்லிருக்காரு, உன்ன மாதிரி தான்டா ராஜா ஒரு தடவை வந்து என்கிட்ட பாடி காட்டினாப்புல, நீ அந்த மாதிரி தான் பாடி காட்டுற அப்படின்னு சொல்லியிருக்காரு என்கிட்ட.
என்ன சொன்னாரு? ம்.
நான் மட்டும் இல்லாத அவர் சொல்லக்குள்ள குமரேசன் என்கிட்ட என்னை சேர்த்து விட்ட அவர் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு நேராக சொன்னார், இப்படி ராஜா அப்படி வந்து பாடி காட்டினாப்புல ஒரு தடவை என்கிட்ட, அதே மாதிரி நீ பாடி காட்டுற அப்படின்னாரு.
ம். ம். ம்.
இளையராஜா மாதிரி ஒரு கேரக்டர் இனிமேல் பிறக்கவும் முடியாது, இந்த மாதிரி மியூசிக்கில் ஒரு பெரிய உச்சி தொடையும் முடியாது.
ம்.
அது இளையராஜா தான்.
ம்.
ஒரு பீத்தோவன், ஒரு மொசாட்டு, ஒரு ஜூ பைடன், அந்த மாதிரி இளையராஜா மேஸ்ட்ரோ இசைஞானி.
ம். ம்.
அந்த லிஸ்ட்டில் தான் அவர். ஏன்னா ஒரு கம்போசர் பிறக்க முடியாதுங்க.
ம்.
ஒரு வியாபாரி வந்து இப்போ வந்து இப்போ என் பையனை ட்ரை பண்ணால் நான் வந்து யார் இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர் யார் மாதிரியும் கொண்டு வந்துடலாம். ஒரு இளையராஜா மாதிரி என் பையனை நான் கொண்டு வரவே முடியாது. அது தானாக வர்றது அது.
அது தானா?
அந்த மாதிரி இளையராஜா வந்து யாரு கூடயும் ஒப்பிட முடியாது.
அவரை பார்த்து வியந்த விஷயங்கள்னு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
ராஜா சாரோட கம்போசிங்லாம் நான் பார்த்து வியந்திருக்கேன், அவரோட ரீ ரெக்கார்டிங் பார்த்து வியந்திருக்கேன். இளையராஜா சார் வந்து அதான் இந்த நான்லாம் மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுக்கு அவரும் ஒரு மிகப்பெரிய காரணம். அவரோட பாட்டு இசை கேட்டு தான் நான் வளர்ந்துருக்கேன்.
அவருடைய இசை ஏர்லி ஸ்டேஜ்ல. ம். ம்.
அந்த மாதிரி அவர் வந்து ஏன்னா நான் ஒரு கம்போசராக இருக்கிறதுனால ஒரு கம்போசரோட வேல்யூ என்னன்னு தெரியுது.
ம். ம்.
ஏன்னா அதை இமானும் சொல்லியிருக்காப்புல, இமான் ஒரு இன்டர்வியூ சொன்னாப்புல, ராஜா சார் இல்லாமையா நாங்கள்லாம் கம்போஸ் பண்ணுறோம் அப்படின்னு இமான் கூட இடையில சொல்லியிருந்தாரு. நிறைய மியூசிக் டேரக்டருங்க தேவி ஸ்ரீ பிரசாத் சொல்லியிருக்காரு.
ம்.
நிறைய மியூசிக் டேரக்டர் அவங்க ஓனாக டியூன் கம்போஸ் பண்ணுறவங்களாம் இளையராஜாவை பிடிக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு டியூன் கம்போஸ் பண்ணுறது எவ்வளோ வந்து எவ்வளோ அதுக்கு நம்ம தவம் கிடக்கணும், எப்படி அந்த டியூனை உருவாக்கணும்னு தெரியும். ராஜா சார் அவருக்கு கடவுள் வந்து அந்த விஷயத்தை அப்படியே அவர் கொடுத்த சிம்போனி வரைக்கும் போய் சொல்கிறதுக்கு பண்ணையபுரத்துலேருந்து சிம்போனி வரைக்கும் போய் தொடர்றதுக்கு அவருக்கு அந்த கடவுள் அது அந்த ரூட்டு போட்டு கொடுத்தாப்புல. ராஜா சார் என்ன, நான் ஒரு சிம்போனி கம்போசராக தான் நான் அவரை பார்க்குறேன்.
அந்த ஸ்டுடியோக்குள்ள ரெக்கார்டிங் இடத்துல இருந்திருக்கிறீங்க. அவர்கிட்ட இருந்து நீங்க அவர்கிட்ட டைரக்டா போய் கத்துக்கலனாலும்
அவர்கிட்ட டேரெக்டாக கற்றுக்காட்டினாலும் நிறைய டியூன் இருக்கு, அவர் டியூனு அதுவே எனக்கு ஒரு சரியான லெசன்.
ம்.
அதெல்லாம் தன் தந்தன்ன தானான தந்தன்ன தானான தந்தன்ன தானான தந்தன்ன நானான தந்தன்ன, அந்த பாட்டெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கம்போஸ் பண்ண முடியாது.
உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் ஏதாவது சொல்ல முடியும்? தும்பி வா, சந்தத்தில் பாடாத கவிதை
அந்த தமிழையும் ஒன்று தாரீரா தராரி, இதெல்லாம் செம்ம ஸ்டைலு. நீங்கள் மைக்கேல் ஜாக்சனில் பண்ணி கொடுத்தா கூட பாடுவாப்புல.
தாரராரரா. இல்ல அந்த பாட்டு அந்த சர்வம் படத்துல கூட யூஸ் பண்ணிருப்பாங்கல்ல.
அதாவது என்னன்னா ஒரு கம்போசராக இருக்கிறது வந்து எல்லாமே கம்போஸ் பண்ணணும். ஒரு வெஸ்டர்னை கம்போஸ் பண்ணணும், ஒரு ஃபோக்கை கம்போஸ் பண்ணணும், ஒரு பாப்பை ஒரு ராப்பை கம்போஸ் பண்ணணும்.
ம். ம்.
எவ்வளோ இருக்குது மியூசிக்கில், ஜாஸ் இருக்குது, அவ்வளோ மியூசிக்கும் தெரியணும்.
ம்.
கிளாசிக்கல் இருக்குது, இந்துஸ்தானி இருக்குது, எல்லா மியூசிக்கும் தெரிஞ்சவங்க தான் ஒரு முழு மியூசிக் டேரக்டராக இருக்க முடியும்.
ம்.
அதில் முழுசாக இருக்கிறது அவர்.
அவர்கிட்ட பார்த்து வியந்த பாடல்கள் வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாடல்கள்?
நிறைய கம்போசிங் இருக்குங்க. அவர் டியூனை ரிட்டர்ன் அவரே பண்ண முடியாதுங்க, அவரே கம்போஸ் பண்ண முடியாது.
ம். நீங்க இளம் வயசுல நீங்க அவர் பாட்டு ரொம்ப அடிக்கடி நம்ம கேட்ட பாடல்கள் அந்த மாதிரி.
இப்போ அன்னைக்கிளி பாட்டு இருக்குல்ல, அது ஒரு வில்லேஜ் தான், அதையே திருப்பி அவர் கம்போஸ் பண்ண முடியாது.
ஆ. ம்.
அந்த மாதிரி வேற ஒன்று கம்போஸ் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா இப்போ மச்சானை பார்த்தீங்களா, இப்போ ஒரு சமீபத்தில் வந்து அந்த கிட்டார் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பிட்டை இப்படி மாற்றினேன், அந்த மாற்றி கொண்டு வந்து டேஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஞானம் அவர்கிட்ட இருக்குது.
ஆமா. புரியுது, புரியுது.
அதை வாசிக்கக்குள்ளே நமக்கு ஒரு ஆட்டம் வந்து தந்தான அப்படி வாசிக்கக்குள்ளே நமக்கு ஒரு நமக்குள்ள ஒரு கொண்டாட்டம் வந்துடுது. அது மாதிரி எவ்வளோ கம்போசிங் இருக்குது. அவர் கம்போசிங் நிறையா பேசலாம். ரகுமான் கம்போசிங் சில இது எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். என்ன வலையை பிடிக்கும், மார்கழி திங்கள் அல்லவா பிடிக்கும். டியூனா பண்ண எல்லா பாட்டுமே அவரது ரிட்டர்ன்ஸ் கேட்கறது நல்லாயிருக்கு. மற்றெல்லாம் அந்த சீசன் ஹிட் சீசனில் அந்த வியாபாரம் இப்போ சொன்னல, கலந்து மசாலா கிசாலாம் கலந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் கொடுக்குறோம்ல, கலந்து போட்டு விட்டு அது ஒரு டேஸ்ட்டாக கிடக்கும்.
ம். ம்.
உண்மையிலே நம்ம வீட்டுக்காக சமைக்கிறது வீட்டுக்காக சமைக்கிறது தானே எப்போவுமே இருக்குது.